Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் fish fry எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊளி மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கிறலாம். 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, fish fry masala 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். அரை டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த மசாலாவை மீனில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆன பிறகு எடுத்துடலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான fish fry வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு சந்திக்கிறேன். பாய்.